පළාත් පාලන මැතිවරණ ලංකා ඉතිහාසයේ වැඩිම පළාත් පාලන ආයතන ජයග්‍රහණය කරපු දේශපාලන ව්‍යාපාරය බවට පරිවර්තන කරලා තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை வரலாற்றில் அதிகளவான உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றிய அரசியல் இயக்கமாக நாம் அமைந்துள்ளோம்.
තුන්දාස් නවසිය විසිහයක් වැනි විශාල මන්ත්‍රීවරු මන්ත්‍රීවරියන් සංඛ්‍යාවක් පළාත් පාලන ආයතනවල නියෝජනය කරගන්න සමර්ථ.
மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்ட அதிகளவான உறுப்பினர்களை கொண்ட உள்ளூராட்சி மன்றங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையில் உறுப்பினர்களை உருவாக்கியுள்ளோம்.
පළාත් පාලන ආයතන එකසිය පනස් දෙකක් අපිට මන්ත්‍රීවරු ගැසට් කර විගසම අපිට පිහිටවීමේ හැකියාව තියෙනවා.
நூற்றி ஐம்பத்தி இரண்டு உள்ளூராட்சி மன்றங்களில் உறுப்பினர் தொடர்பான வர்த்தமானி வெளியானதுமே நமக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய இயலுமை உள்ளது.
තව අපි ජයග්‍රහණය කොට තිබෙනවා.
மேலும் நாம் பல வெற்றிகளை பெற்றிருக்கின்றோம்.
අපි තමයි තනි කඳවුරක් ලෙස වැඩිම මන්ත්‍රීවරු සංඛ්‍යාව ඉන්නේ.
நாமே தனியாக அதிக உறுப்பினர்களை கொண்ட முகாமாக உள்ளோம்.
එහෙත් සුන්බුන් එකතු වුණාම අපි දෙක තුනක පිටුපස වෙනවා.
சிதைவுகளை கொண்டுள்ளவர்கள் ஒன்றிணைந்தால் நாம் சில இடங்களில் பின்தள்ளப்படுவோம்.
ඒ එකසිය පහළොව ඒක තමයි ප්‍රජාතන්ත්‍රවාදය.
அந்த நூற்றி பதினைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாம் ஆட்சி அமைப்போம்.
ජනතාවගේ කැමැත්ත ප්‍රකාශ කළ තිබෙන ප්‍රාදේශ සභාව තුළ මෙන්න මේ අය සභාව පිහිටවන්න.
அதுவே ஜனநாயகம். மக்கள் தமது விருப்பத்தை இந்த பிரதேச சபைகள் தேர்தலில் வெளிப்படுத்தி இருக்கின்றனர்.
කොතනකවත් සුන්බුන් එකතුවට සභාව පිහිටවන්න කියලා ජනවරමක් ලැබෙන්නේ.
அவ்வாறானவர்கள் சபைகளில் ஆட்சி அமைப்பார்கள். எந்த ஒரு இடத்திலும் இந்த சிதைவுகளை உடையவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை மக்கள் வழங்கவில்லை.
ඒ නිසා ජනවරමේ බලය තියෙන අපි ගාව. එම සභාවල ඉතිරි එකසිය පහළොවේ සභාවන් පිහිටවීමම ඒ ජනතාවගේ ජනමතයට කරන ගරු කිරීම සහ අපි බැඳීම.
அதனால் மக்கள் ஆணை எம்மிடமே உள்ளன. ஏனைய நூற்றி பதினைந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் அதிகாரத்தை உருவாக்கிய பின்னர் அதுவே மக்கள் ஆணைக்கு செய்யும் கௌரவமாகும்.
හැබැයි වෙන දේවල් කරන්න අනිත් ටිකත් අපි පිහිටවන්න.
ஆனால் வேறு விடயங்களை செய்ய வந்தால் ஏனைய மன்றங்களிலும் ஆட்சி அமைக்க நாங்கள் முயற்சி எடுப்போம்.
ඒක මතක තියාගන්න. මොකද්ද මේ අවස්ථාව? පැරණි ගතානුගතික අගතීන් වලින් නිදහස්ව නව ප්‍රගතිශීලී සමාජ ප්‍රගමනයක් වෙනුවෙන් අපේ ආණ්ඩුව පිහිටවනවා.
அதை நன்றாக நினைவில் வைத்திருங்கள். என்ன இந்த சந்தர்ப்பம்? பழைய வளமையான விடயங்களில் இருந்து சுதந்திரமாக புதிய முற்போக்குடன் சமூக முன்னேற்ற நோக்குடன் நாம் அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளோம்.
එහෙනම් අපේ අභියෝගය සහ වගකීම තමයි මේ සමාජ ප්‍රගමනය සඳහා තබන ලද පියවර ඉදිරියට ගෙන යනවා හැරුණකොට ආපසු හැරෙන්න කිසිසේත්ම ඉඩ නොදෙන බව අපි මේ රටේ ජනතාවට සහතික ඉඩ දෙන්නේ නැහැ.
அப்படியென்றால் நமது சவாலும் பொறுப்புமாக காணப்படுவது யாதெனில், இந்த சமுதாய முன்னேற்றத்திற்கான செயற்பாடுகளை முன்பாக கொண்டு செல்வதே தவிர பின்னோக்கி கொண்டு செல்வதற்கு எவ்விதத்திலும் இடம் வழங்கப் போவதில்லை என நாம் மக்களுக்கு உறுதியளிக்கின்றோம்.
මේ තබලා තිබෙන දියුණු පියවර අපි ආපසු හැරෙන්න ඉඩ දෙන්නේ නෑ.
இங்கே வைத்திருக்கின்ற அபிவிருத்தி நடவடிக்கைகளை நாம் பின்னோக்கி திருப்புவதற்கு இடம் வழங்கப் போவதில்லை.
මතක තබාගන්න හැම කෙනාටම අපි කෑ ගහලා කියන්න ඉඩ දෙන්නේ නෑ. මතක තියාගන්න.
அதனை நினைவில் வைத்திருங்கள்.
අපිට විරුද්ධව දේශපාලන කඳවුරක් නෑ.
சத்தம் போட்டு அதனை சொல்வதற்கு நாம் இடம் வழங்கப் போவதில்லை.
සුම්බුන් ගොඩක්, ව්‍යාකූලත්වයක්, අපවාදයක්, සමාජ ඉදිරි දැක්මක් සහිත කිසිවක් ඉතාමත් අපරිණත ලදරු දේශපාලනයක් අපිට එළියට එනවා.
அதனை நினைவில் வைத்திருங்கள். எமக்கு எதிரான அரசியல் முகாம் ஒன்று இல்லை. சிதைவுகள் உடையவர்கள் பலர் உள்ளனர். சிக்கலான கருத்தியல் ரீதியான சமூக தூரநோக்கு கொண்டவர்கள் எவரும் இல்லை.
ඒගොල්ලෝ හිතනවා දින කියලා ආණ්ඩුවක් කරන්න.
முதிர்ச்சி அடையாத சிறுபிள்ளைத்தனமான அரசியலே வெளியில் உள்ளது.
මාර්තු මාසෙ මාර්තු පහු වෙනකොට අගෝස්තු, අගෝස්තු පහු වෙනකොට නොවැම්බර් කියනවා.
நாட்களை கூறி அரசாங்கத்தை வீழ்த்த முடியும் என அவர்கள் நினைக்கின்றனர்.
ඊයේ කියනවා මැයි විසිහතර කියලා.
மார்ச் மாதம் நாளை குறிக்கின்றனர்.
නැකත් බලලා ආණ්ඩුවක් කරන්න.
மார்ச் கடந்து செல்லும் போது ஆகஸ்ட் மாதம் என்கின்றனர்.
හරිම අපරිණතයි. දැක්මක් නෑ, කිසිවත්වයක් නෑ, ඉලක්කයක් නෑ.
ஆகஸ்ட் மாதம் கடந்து செல்லும் போது நவம்பர் என்கின்றனர்.
නම් අපි අභිමුඛව තිබෙන්නේ දේශපාලන කඳවුරක් නෙවෙයි.
நேற்று மே இருபத்தி நான்கு என கூறுகின்றனர்.
අපි අභිමුඛව තිබෙනවා අගතීන් වල එකතුවක්.
நல்ல நேரம் பார்த்து அரசாங்கத்தை வீழ்த்த நினைக்கின்றனர்.
අපි මොකද කරන්න ඕන?
அது மிகவும் சிறுபிள்ளைத்தனமானது.
අපි කිසි විටක මම ඔබට කියන්නම්, ඒ අගතීන් වල තියෙන අඳුරට කිසිසේත්ම සැලෙන්නේ.
அறிவு இல்லை, சிந்தனை இல்லை, இலக்கு என்ற ஒன்று இல்லை. அப்படியென்றால் எம்மிடம் என்ன இருக்கின்றது?
ඒ අගතීන් වලට කිසිසේත්ම යටත් වෙන්නක් අපි හරිම තැන අපි එතන ඉඳන් අපි වැඩ කරනවා.
நம்மிடம் அரசியல் முகாம் இல்லை. எமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற உள்ளார்ந்த ஒன்றிணைப்பே காணப்படுகின்றது.
අපි සමාජයේ ඉදිරිගාමී බලවේගය, මේ රට ඉදිරියට ගෙන යන බලවේගය ජාතික ජන බලවේගය මේක තමයි.
தோல்வி அடைந்தவர்களின் குரலுக்கு ஒருபோதும் செவிசாய்க்க வேண்டாம் என உங்களுக்கு கூறுகின்றேன். அவர்களிடம் ஒருபோதும் கீழ்ப்படிய வேண்டாம்.
අලුත් ප්‍රමිතීන් ඔබ ගමේ ස්ථාපිත කරන්න.
நாம் சரியான இடத்தில் நிற்க வேண்டும்.
නව ප්‍රමිතීන් අපේ රටේ දේශපාලනයට හඳුන්වා දෙන්න.
அதிலிருந்து நாம் வேலை செய்ய ஆரம்பிப்போம். இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய ஒரே அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமாகும்.
ඒක තුලම පැරණි අගතිගාමී එකතුව පරාදයි. එතනම පරාදයි මතක තියාගන්න.
சில தரமான விடயங்களை உங்கள் பிரதேசத்தில் ஸ்தாபியுங்கள்.
ඔබ කවදාවත් එම නව ප්‍රමිතීන් සහිත දේශපාලන ඉන්න බෑ.
புதிய தரமான முறைகளை அரசியலில் அறிமுகப்படுத்துங்கள்.
එතන තමයි අපි දේශපාලන තියෙන්නේ. නව ප්‍රමිතීන්, නව අගයන් අපි සමාජයට ස්ථාපිත කරන්න.
அந்த முறைமையூடாக பழையவர்கள் தோல்வியடைந்து விடுவார்கள். அதனை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
අන්නේ අගයන් නියෝජනය කරන්න පුළුවන් වෙන්නේ, ඒ අගයන් වෙනුවෙන් පෙනී හිටින්න පුළුවන් වෙන්නේ, ඒ අගයන්ට ආදර්ශය දෙන්න පුළුවන් කම තිබෙන්නේ අපට විතරමයි කියන එක අපි මතක තබා ගන්න.
ஒருபோதும் புதிய தரமான விடயங்கள் இல்லாமல் அரசியலுக்கு வர முடியாது. அந்த இடத்திலேயே எங்களுக்கு அரசியல் உள்ளது. புதிய தரமான விடயங்களுடன் பெருமதியான சமூகத்தை உருவாக்க வேண்டும்.
මෙම තුන්දාස් නවසිය විසිහය සහිත දේශපාලන ඉන්න බෑ.
அந்த பெருமதியை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, அந்த பெருமதிக்காக முன்னிற்கக்கூடிய, அந்த பெருமதிக்கு ஒரு முன்மாதிரியை கொடுக்கக்கூடிய இயலுமை எமக்கு மாத்திரமே உள்ளது என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
එතන තමයි අපේ දේශපාලන තියෙන්නේ. නව ප්‍රමිතීන්, නව අගයන් අපි සමාජයට ස්ථාපිත කරනවා. අන්නේ අගයන් නියෝජනය කරන්න පුළුවන් වෙන්නේ, ඒ අගයන් වෙනුවෙන් පෙනී හිටින්න இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு உறுப்பினர்களுக்குள்ளேயே இந்த நாட்டை நாளை பொறுப்பேற்கக்கூடிய தலைவர்களை உருவாக்க வேண்டும்.
පුළුවන් වෙන්නේ ඒ අගයට ආදර්ශ දෙන්න පුළුවන් වෙන්නේ අපට විතරමයි මේක අපේ මේ තුන්දාස් නවසිය විසිහය ඇතුලේ මේ රට බාර ගන්න නායකයෙක් අපි හදන්න ඕන.
அதனை நினைவில் வைத்திருங்கள்.